வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்பவே வித்தியாசமான பில்லியனரோட கதை. டெக் உலகத்தோட எல்லா ரூல்ஸையும் உடைச்சு ஒரு சின்ன கிராமத்துல இருந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்குன ஸ்ரீதர் வேம்புவோட பயணத்தை பத்தி தான் நாம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு டெக் பில்லியனர், சிலிகான் வேலினாலே இதுதானே நாம நினைக்கிற எல்லாத்தையும் வேண்டான்னு சொன்னா என்ன ஆகும்? ஸ்ரீதர் வேம்புவனோட கதை இந்த கேள்விக்கு ஒரு நேரடியான பதிலா தான் இருக்கு. டெக் உலகத்துல பொதுவா ரெண்டு பாதை இருக்கு. இடது பக்கம் பாருங்க, இதுதான் சிலிகான் வேலி பாதை. அதாவது வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்டிங் வாங்குறது, பெரிய சிட்டில ஆஃபீஸ், அப்புறம் சீக்கிரமா கம்பெனி வித்துட்டு காசு பார்க்கறது. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, இதுதான் வேம்புவோட வழி. எந்த வெளிமுதலீடும் இல்லாம சொந்த காசுல கம்பெனி வளர்க்கறது, கிராமத்துல இருந்து பிசினஸ் பண்றது, அப்புறம் ரொம்ப லாங் டேர்ம்ல யோசிக்கிறது. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் ஸ்ரீதர் வேம்புவோட கதையே. சரி வாங்க, இந்த அன்கன்வென்ஷனல் பில்லியனரோட பயணத்துக்குள்ள போலாம். கலிபோர்னியா மாதிரி ஒரு பரபரப்பான இடத்துல இருந்து இந்தியாவுல ஒரு ஒதுக்குப்புறமான கிராமத்துக்கு அவர் குடிபெயர்ந்தது தான் இந்த கதையோட மிகப்பெரிய twist.
Hello everyone, welcome to ConnectNBuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
முதல்ல அவரோட சக்சஸ் எந்த அளவுக்கு பெருசுன்னு பாத்துருவோம். ஸ்ரீதர் வேம்புவோட இப்போதைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட $5.85 பில்லியன். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அமௌண்ட் இதுன்னு. இதுவே ஒரு அசாத்தியமான சாதனை தான். ஆனா இவ்ளோ பெரிய பில்லியன் டாலர் கம்பெனி அவர் எங்கிருந்து ரன் பண்றாருன்னு கேட்டா நீங்க நம்பவே மாட்டீங்க. இங்கிருந்து தான், மத்தளம்பாறை பக்கத்துல இருக்கிற பெரிய நகரத்துல இருந்து 650 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன கிராமம். இதுதான் இந்த கதையில எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற ஒரு விஷயம். சரி, எப்படி அவருக்கு இந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான சிந்தனை எல்லாம் வந்துச்சு? அதோட வேர்கள் எங்க இருக்குன்னு கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்ப்போம். அவரோட வாழ்க்கையை மொத்தமா மாத்துனது இந்த வார்த்தைகள் தான் சொல்லலாம். சின்ன பையனா இருந்தப்போ அவங்க கிராமத்துல இருந்த ஒரு பாட்டி அவர்கிட்ட சொன்னாங்களாம், தம்பி, நீ எவ்ளோ பெரிய ஆளானாலும் இந்த கிராமத்தை மட்டும் மறந்துடாத. இந்த கிராமத்தால உன்னை இழக்க முடியாது. இந்த ஒரு அட்வைஸ் தான் அவரோட முழு வாழ்க்கை பாதைக்குமே அஸ்திவாரமா அமைஞ்சது. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை ரொம்பவே வழக்கமான ஒரு பாதையில தான் போச்சு. 1989ல ஐஐடி மெட்ராஸ்ல படிப்பு, அப்புறம் 1994ல பிரின்ஸ்டன்ல பிஹெச்டி, அதுக்கப்புறம் குவால்காம் மாதிரி பெரிய கம்பெனில வேலை. பார்த்தா ஒரு பெர்ஃபெக்ட் கெரியர் பாத் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா 1996ல எல்லாத்தையும் விட்டுட்டு சொந்தமா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணார். அடுத்து நாம பார்க்க போறது தான் ரொம்ப முக்கியமான கட்டம். இன்வெஸ்டர்ஸே இல்லாத ஒரு சாம்ராஜ்யம். அவரோட சொந்த நிபந்தனைகள்ல ஒரு பெரிய கம்பெனி அவர் எப்படி உருவாக்குனாருன்னு பார்ப்போம்.
அது .com boom உச்சத்துல இருந்த நேரம். அப்போ அவரோட சின்ன கம்பெனியான சோஹோவுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சுது. $10 மில்லியன். ஆமாங்க, $10 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபர்.
ஆனா அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? அத வேணான்னு சொல்லிட்டாரு. ரிஜெக்டட். வெளி முதலீடே வேண்டான்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. அந்த டைம்ல இதை பார்த்த பல பேருக்கு இது ஒரு பெரிய ஷாக்கா இருந்துச்சு. சிலர் இதை ஒரு முட்டாள்தனம்னு கூட நினைச்சாங்க. ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தார்? ஏன்னா அவர் பூட் ஸ்ட்ராப்பிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா நம்பினார். அப்படின்னா என்னன்னா, வெளியே இருந்து காசு வாங்காம நம்மளோட சொந்த சேமிப்பு அப்புறம் பிசினஸ்ல இருந்து வர வருமானத்தை வச்சு ஒரு கம்பெனியை வளர்க்கறது. இதுதான் அவருக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்துச்சு. இதனால குறுகிய கால லாபத்துக்காக ஓடாம நீண்ட கால இலக்குகள்ல அவரால முழுசா கவனம் செலுத்த முடிஞ்சது.
சரி, இந்த வித்தியாசமான வழி வேலை செஞ்சுதா இல்லையா? இந்த நம்பர்ஸே அதுக்கு பதில் சொல்லும். 2023ல மட்டும் சோஹோவோட வருமானம் $1 பில்லியன் அதிகம். லாபம் மட்டுமே $340 மில்லியன். ஆனா இதை எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அவங்க வருமானத்துல 60% திரும்பவும் ரீசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்காகவே இன்வெஸ்ட் பண்றாங்க. இதுதாங்க அவங்களோட லாங் டேர்ம் growth-ஓட சீக்ரெட். வேம்போட புரட்சி காசோட மட்டும் நிக்கல. டேலண்ட், லொகேஷன் இத பத்திலாம் அவர் செஞ்ச சில ரேடிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸை பத்தி இப்ப பார்க்கலாம். இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இதுதான் Zoho ஸ்கூல்ஸ் மாடல். கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இது ஒரு மிகப்பெரிய புரட்சி. நம்பர் 1, டிகிரி தேவையில்ல. ஆமாங்க, எந்த டிகிரியும் தேவையில்ல. நம்பர் 2, ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட்ல பாஸ் பண்ணா போதும். நம்பர் 3, கத்துக்கிறதுக்கே உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அண்ட் நம்பர் 4, படிப்பை முடிச்சதும் சோஹோல வேலை கேரண்டி.
இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? இன்னைக்கு ஜோஹோல இருக்கிற மொத்த இன்ஜினியர்ஸ்ல 15ல இருந்து 20% பேர் இந்த டிகிரியே இல்லாத Zoho ஸ்கூல்ஸ் திட்டத்திலிருந்து வந்தவங்க தான். அவங்க திறமையில உலகத்துல இருக்கிற எந்த டாப் இன்ஜினியருக்கும் சளைச்சவங்க இல்ல. இந்த மாதிரி நம்பர்ஸ்க்கு பின்னாடி இந்த மாதிரி மனசு தொடுற நிஜ கதைகள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு 19 வயசான பிரீத்திகாவோட கதையை எடுத்துக்கோங்க. அவங்க அம்மா ஒரு பீடி சுற்றும் தொழிலாளி. ஆனா இன்னைக்கு பிரீத்திகா Zoho ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க. அவங்க சொல்றதை கேளுங்க. இப்போ என்னால என் குடும்பத்துக்கு சப்போர்ட்டா இருக்க முடியுது. இன்னும் 2 வருஷத்துல என் சம்பளம் அதிகமாகும். அப்போ அவங்களுக்கு இன்னும் நிறைய செய்ய முடியும்.
இதோட தாக்கம் வெறும் எம்ப்ளாயீஸோட நிக்கல, அது அந்த சமுதாயத்தையே மாத்துது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஜோஹோவோட கேன்டீனுக்கு காய்கறி சப்ளை பண்ற ஒரு லோக்கல் விவசாயி ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாரு. இதுதாங்க உண்மையான வளர்ச்சி. எக்தம் அடிமட்டத்திலிருந்து வர்ற வளர்ச்சி.
இது வெறும் ஒரு கம்பெனியோட கதை மட்டும் இல்ல. இது நம்ம எதிர்காலத்துக்கான ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்க முடியுமா? தற்சார்பு உள்ள ஒரு தேசத்தை உருவாக்கணுங்கிற அவரோட பெரிய விஷனை பத்தி இப்ப பாப்போம். டெக்னாலஜில தற்சார்பு, இது ஸ்ரீதர் வேமுவோட ரொம்ப முக்கியமான ஒரு கனவு. இங்க பாருங்களேன், நாம பொதுவா யூஸ் பண்ற சேல்ஸ்ஃபோர்ஸ், ஸ்லாக், மைக்ரோசாஃப்ட் வேர்ட் மாதிரி அமெரிக்கன் சாஃப்ட்வேருக்கு பதிலா அதுக்கு இணையான ஒரு முழுமையான சாஃப்ட்வேர் செட்டையே Zoho உருவாக்கிட்டாங்க. இதனால டெக்னாலஜிக்காக இந்தியா வெளிநாடுகளை நம்பி இருக்கிறத குறைக்க முடியும்.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் வேம்போட ப்ளூ பிரிண்ட். தேசிய அளவிலான தொழில்நுட்ப தற்சார்பு, எல்லாருக்கும் சமமான வேலைவாய்ப்பு, ஓபன் டிஜிட்டல் ஸ்டாண்டர்ட்ஸ், அப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. பாத்தீங்கன்னா இது வெறும் ஒரு பிசினஸ் பிளான் இல்ல, இது ஒரு முழுமையான சமூக பார்வை.
கடைசியா நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும்புது. ஸ்ரீதர் வெம்புவோட இந்த மாடல் டெக் உலகத்தோட எதிர்காலத்துக்கு ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்குமா, இல்ல இது ஒரு தனித்துவமான பிரில்லியண்டான ஒரு விதிவிலக்கு மட்டும்தானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
Like, share, and subscribe to ConnectNBuild. I have already done. Did you guys subscribe?